டபுள் ஹார்ஷ் ஒயிட் புட்டு பொடி நான் எடுத்திருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்க்கறது தான் பார்த்து சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடணும். மாவை ரெடி பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வச்சுக்கோங்க. கட்டி இருக்கக்கூடாது. நல்லா பார்த்து பொறுமையாக செய்யணும். தண்ணி சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதை போட்டுருங்க. தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காவை இதுக்குள்ளே போட்டுருங்க. தேங்காய் போட்டோம். இப்போ நம்ம இந்த மாவை இதில் சேர்த்துடலாம். அப்புறமா தேங்காய் லேயர் லேயராக வரும். நீங்கள் ஃபுல்லாக வெந்து முடிச்சு பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் பாருங்கள். புட்டை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. க்ளோஸ் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.